Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஒரு நாள் பேக்கிங்கில் வந்து எப்படி போகுது அப்படிங்கிறதான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, பிகினர்ஸாக பேக்கிங் பண்ணுற எல்லாருக்குமே அங்கங்கே குட்டி குட்டி டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வீக்கோட ஃபஸ்ட்டு டே மண்டே வந்து ப்ராசஸ் பண்ண ஆர்டர்ஸ் தான். நம்ம வந்து மண்டே டு ஃப்ரைடே மட்டும்தான் பேக்கிங் பண்ணுவோம், சாட்டர்டே சண்டே கிடையாது. ஸோ அந்த வீக்கெண்ட்ஸில் பயங்கர ஆர்டர்ஸ் வந்துருக்கும். மண்டே டியூஸ்டே வெனஸ்டே கொஞ்சம் ஹெக்டிக்காக தான் போகும். தேர்ஸ்டே ஃப்ரைடே கொஞ்சம் மீடியமான ஆர்டர்ஸ் தான் வரும். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளாண்டிஸ் அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ட்ரிபிள் ப்ளாண்டிஸாக இருக்கட்டும், பிஸ்தா ப்ளாண்டிஸ், ப்ளைன் ப்ளாண்டிஸ் எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. ஸோ நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் பார்த்திங்கன்னா ஒரு 3 டைப் ஆஃப் ப்ளாண்டிஸ் வந்து அன்றைக்கி போட்டிருந்தேன். ப்ளைன் ப்ளாண்டி கொஞ்சம் நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் பார்த்திங்கன்னா ஒயிட் சாக்லேட் வந்து கிரேட் பண்ணி போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு தப்பு பண்ணுவேன், ஒவ்வொரு தடவையுமே பேட்டர் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பேன், 1/4 கிலோக்கு அரை கிலோக்குன்ட்டு. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு மொத்தமாக பேட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலான்ட்டு. ஸோ அதனால் பிஸ்தா ப்ளாண்டிஸ்க்கு ஒரு 1/4 கிலோவும் ட்ரிபிள் ப்ளாண்டிஸ்க்கு 1/4 கிலோவும் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ பேக்கிங் அகாடமி பற்றி ரிவ்யூ கேட்டிருந்தீங்க. மிக்சட் ரிவ்யூஸ் மாதிரி தான் சொல்லுவேன். சுத்தமாக எனக்கு அங்கே போனதில் பெனிஃபிட் இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். இருந்தாலுமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேக்கிங் தெரியும், நான் யூடியூபே பார்த்து கற்றுக்குறேன்னா எனக்கு அதுதான் பெஸ்ட்டாக பட்டுச்சு. சுத்தமாக எனக்கு வந்து டைமே இல்லை, சரி இப்படி போயிட்டு நம்ம கற்றுக்கிட்டா தான் ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு அங்கேயுமே நிறைய டெக்னிக்ஸ் சொல்லி கொடுத்தாங்க, அதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசாகவே இருந்துச்சு. பட் மணி என்னால் வேஸ்ட் பண்ண முடியாது, நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து யூடியூபே பார்த்து கற்றுக்குறேன்னா நீங்கள் அப்படியே கற்றுக்கலாம். ஸோ இதே மாதிரி நான் ஒவ்வொரு பேட்சஸாக ரெடி பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். மார்னிங் ஒரு 1 kg போட்டு விட்டுட்டு குக்கிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ரிமைனிங் பேட்சஸ்லாம் போடுவேன். பசங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு எல்லாம் கிளப்புனதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட் பேட்ச் ஆறி இருக்கும். ஸோ அதை வந்து பேக்கிங் பண்ணிகிட்ருப்பேன். பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிஸ்தா ப்ளோண்டிஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு குட்டி பீஸ் கிடச்சிச்சு, டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா இருந்துச்சு. ஸோ பட் நிறைய பேருக்கு ட்ரிபிள் ப்ளாண்டிஸ் தான் பிடிச்சிருக்குது. ஸோ பேக்கிங் வந்து நான் கிளாஸஸாகவே ஆன்லைனில் போடலாமா அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா இன்னுமே நான் நிறையா கற்றுக்கணும். பட் குக்கிங் வந்து எனக்கு ரொம்ப அத்துப்படி. குக்கிங் கிளாஸஸ் எடுக்கிறீங்களான்னு கேட்டால் நான் ஓகேன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நியர்லி நம்ம 10 இயர்ஸாக குக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன், எக்கச்சக்கமாக கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மாட்டேருந்து கற்றுக்கிட்டேன், மதர் இன்லாட்டேருந்து கற்றுக்கிட்டேன். உங்களுக்கு குக்கிங் கிளாஸஸ் வேணா கூட சொல்லுங்கள், அதை நான் ஈஸியாக போட்டுறேன். பட் பேக்கிங் வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு டைம் எடுக்கும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நிறைய பேர் எப்படிக்கா உங்கள் பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னு கேட்டிங்க. நான் போஸ்ட் போட்டாலுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சிஸ்டர் ஆர்டர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு அடுத்தடுத்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. இப்படி தான் எனக்கு ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. பட் இருந்தாலுமே எனக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணவங்களுக்காக ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வரைக்குமே நம்ம நியர்லி ஒரு 1300 ஆர்டர்ஸ்க்கு மேலே ப்ராசஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போய்கிட்டு இருக்கோம். கரெக்டாக ஒரு ஈவினிங் 5 o'clockக்குள்ளே எல்லாத்தையுமே பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருவேன். சம்டைம்ஸ் கொஞ்சம் டிலே ஆகும், 6 o'clock ஆகும். அப்போ கொரியர் பர்சன் கால் பண்ணி சொல்லுவேன் டிலே ஆகும், அவங்களுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ இப்படி தாங்க என்னுடைய பிஸ்னஸ் கொஞ்சம் பிஸியாக போகுது. பேக்கிங் முடிச்சுட்டு பேக்கிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் கிச்சன் பார்க்க இப்படி தான் அலங்கோலமாக இருக்கும். எனக்கு வந்து மண்டே டியூஸ்டே வெனஸ்டே கொஞ்சம் ஆர்டர்ஸ் நிறையாவே வரும். 6 kgக்கு மேலவே டிஸ்பேச் இருக்குது. இது வந்து டியூஸ்டே டிஸ்பேச் பண்ண ஆர்டர்ஸ் தான். ஸோ இப்படி தான் என்னுடைய பிஸ்னஸ் டே வந்து பிஸியாக போகும். Thank you for வாட்சிங். இன்னொரு vlogல பார்க்கலாம்.